Unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
எம்மா பார்த்து பத்திரமா போகணும் என்ன? ஆ சரிம்மா, அதெல்லாம் பத்திரமா போயிடுவேன். நான் போயிட்டு காலையில் உங்களுக்கு ஃபோன் போட்டு சொல்லி என்னம்மா? ஆ சரி மக்களே, போயிட்டு நீ கூப்பிட்டு சொல்லு. சரிம்மா, நல்லா சாப்பிடணும் என்ன? புசு புசுன்னு இருக்கணும், இப்படி ஒல்லியாக இருக்கக்கூடாது.
ஏம்மா, அவ ஏற்கனவே குண்டாதான் இருக்கா, இதுக்கு மேல என்ன அவ புசு புசுன்னு ஆகணுங்கிறிய?
ஏட்டி சும்மா இரு, பிள்ளை பார்த்து கண்ணு வைக்காத.
ஆமா, கண்ணை வைக்காவ. மனசாட்சி இல்லாம இப்படி ஒல்லியா இருக்காத, புசு புசுன்னு ஆகுங்கிறிய. அவ என்ன ஒல்லியாவா இருக்கா? உங்க தொல்லை தாங்க முடியலப்பா. ஹலோ மேடம், அம்மா சொல்றாங்கன்னு நிறையெல்லாம் சாப்பிடாத. இப்ப சாப்பிடுற அளவே சாப்பிடு என்ன, பிறகு இதை விட நல்லா குண்டாயி பூசணிக்காய் மாதிரி ஆயிருவ.
ஏம்மா பாருங்கம்மா அவளை, அவள் அப்படி தான் சொல்லுவா, அதெல்லாம் காதில் வாங்கிக்காத மக்களே. சரி அண்ணி, நான் போயிட்டு வரேன் என்ன? சரிம்மா, பார்த்து பத்திரமா போ. மறக்காமல் அடுத்த வாரம் பொங்கலுக்கு வந்துடணும் சரியா? முன்னாடியே லீவ் சொல்லிடு, கடைசி நேரத்தில் வர முடியாமல் எதுவும் போயிட போகுது. ம் கண்டிப்பாக அண்ணி, உங்களுக்காக பொங்கல் வைக்கிறாங்க, வராமல் இருப்பேனா? அந்த கருவாயனுக்காக வரணும் இல்லையோ, உங்களுக்காக கண்டிப்பாக வருவேன். <laughs> சரிம்மா.
என்ன நீ வெள்ளையா இருக்கேன்னு என்ன கருவாயன்னு குத்தி காமிக்கிறியோ? நமக்கு இந்த கலர் போதுமா? என் பொண்டாட்டிக்கு நான் இப்படி இருந்தாதான் பிடிக்கும்.
சரியப்பா சரி, பிடிக்கட்டும்.
என்னடி பொண்டாட்டி, அப்படிதானே? உனக்கு நான் இப்படி இருந்தா தானே ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும் பிடிக்கும்.
என்னடி நானும் பார்த்துட்டே இருக்கேன், காலையில இருந்து என்கிட்ட சரியாவே பேச மாட்டேங்கிற, என்ன பிரச்சனை உனக்கு?
ஒரு பிரச்சனையும் கிடையாது. முதல்ல உன் தங்கச்சியை பத்திரமா கொண்டு போய் பஸ் ஏற்றி வச்சுட்டு வர வழியை பார். பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டான். என்ன பிரச்சனை நொன்ன பிரச்சனைன்னு போய் விட்டுட்டு வாடி மாப்பிள்ள உனக்கு இருக்கு.
ஆஹா, ஏதோ நம்ம மேல நல்ல கோவமா இருக்கா போல. இன்னைக்கு செத்தேன்னு நினைக்கிறேன்.
ஏய் அம்மா குமரி, நல்லபடியாக போயிட்டு அடுத்த வாரம் வா என்ன? அதெல்லாம் வந்துடுவேன் ஆச்சு, நீ ஒன்றும் கவலைப்படாத. ஆமாம், அடுத்த வாரம் குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்க போகிறோம். எனக்கு புதுசாக உடுக்கிறதுக்கு துணியே இல்லையே.
மகாராணி அம்மா, ஏன் நீங்க பழைய துணியெல்லாம் உடுத்த மாட்டீங்களா?
அப்படி இல்லடி, எல்லாரும் ஒன்றா கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்க போகிறோம், கொஞ்சம் புதுசாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு தான்.
பிளான் போட ஆரம்பிச்சிட்டா. இனி எல்லார்கிட்டையும் எனக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிருவா.
ஆமாம், நமக்கு வேணும்னா நம்ம தான் கேட்கணும். கேட்டால் தான் எதுவும் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. எனக்கு வேணும் நான் கேட்பேன், உனக்கு வேணால் நீயும் கேட்டுக்கோ. அம்மா, அடுத்த வாரம் நான் வரதுக்குள்ளே புதுசாக ஏதாவது சேலை வாங்கி வைங்கம்மா, அதை நான் வந்து உடுத்துக்கிறேன். எம்மா எனக்கெல்லாம் தெரியாது, என்கிட்ட என்ன ரூபாயா இருக்குது, உங்கள் அப்பாட்ட கேட்டு. அதெல்லாம் அப்பா வாங்கி தருவாவ. என்னப்பா?
<laughs> உங்களுக்கு வாங்கி தராம நான் என்ன மக்களே செய்ய போறேன்? எல்லாத்துக்கும் புது துணி எடுத்து தரேன், எல்லாரும் புதுசா உடுத்துக்கிடுங்க என்ன?
ஐயா ஜாலி, தேங்க்ஸ்ப்பா. பா எல்லாத்துக்கும் அப்போ நீங்கள் சேலை எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரே மாதிரி எடுத்து கொடுங்களேன், எல்லாரும் ஒன்று போல் கட்டிக்கிடுவோம்ல.
அட ஆமா, இந்த யோசனை எனக்கு தோணாம போயிட்டே. பரவாயில்ல, உங்க எல்லார்கிட்டயும் ஒண்ணு போல ஒரு சேலையும் இல்லல்ல, அப்ப எடுத்து தரேன்.
எப்படி சூப்பராக ஐடியா கொடுத்தனா? இதுக்கு தான் ஆதிரா வேணுங்கிறது.
ஆமா, இது பெரிய ஐடியா, இது யாருக்கும் சொல்ல தெரியாது பாரு. போடி.
எனக்கு அழகழகாக இப்படி திடீர்னு ஐடியாலாம் தோணுது, உனக்கு எதுவும் தோண மாட்டேங்குதுன்னு உனக்கு பொறாம. நீ போடி.
ஐயய்யய்ய, போகிற நேரத்தில் இப்படி சண்டை கட்டிட்டு இருக்கக்கூடாது. அவதாம்மா, நான்லாம் ஒன்றும் பண்ணல.
அவதாம்மா, நான்லாம் ஒன்றும் பண்ணல.
அடடா, குமரி பிள்ளைகள் மாதிரியே இருக்கியே. ரெண்டு பேரும் வருஷம் 2 வருஷத்துல வேற வீட்டுக்கு போய் வாழணும். இப்படி சண்டை போட்டுட்டு தான் இருக்கியேப்பா.
ஏம்மா, பேசினா பிறகு பேசிட்டே இருக்க வேண்டியதான். அப்புறம் பஸ்ஸுக்காரன் போயிடுவான். ஐயா அரவிந்து, நம்ம கார் எடுத்துட்டு போய் தங்கச்சி பத்திரமா பஸ் ஏற்றி வச்சுட்டு வா, என்னம்மா?
ஆமாப்பா, எனக்கும் நேரம் ஆயிட்டு பாருங்க, பேசிட்டு அப்படியே நின்றுட்டேன். சரி, எல்லாருக்கும் போயிட்டு வரேன். பார்த்து பத்திரமா இருங்க. நானும் சீக்கிரம் வந்துடுவேன் அடுத்த வாரம், ஓகேவா? டேய் கருவாயா, சீக்கிரம் வந்து என்ன ட்ராப் பண்ண ஓடியா.
ம், நீ காருக்கு போ, நான் வந்துடுறேன்.
மேடம், இன்னைக்கு நல்லா ஜொலிக்கிறீங்க. வந்துட்டேன் உங்களை பார்க்க. நீலா, உன்கிட்ட நான் இது வரைக்கும் எவ்வளவோ நாள் பேசியிருக்கேன். என் மனசில் உள்ள கஷ்டம், சோகம், கவலை எல்லாத்தையும் உன்கிட்ட தான் புலம்பி கொட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என் மாமாவை நான் லவ் பண்ணுறேன்னு யாருக்குமே தெரியாது உன்னை தவிர. என் ஃப்ரெண்டு முத்துவை தவிர உன்கிட்ட தான் எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். என் மாமாவை நான் எவ்வளோ விரும்புகிறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். என் மாமாவை பார்த்தா, சிரிச்சா, அவர் என்ன பண்ணாலும் அவரை நான் பார்த்துட்டாலே அந்த அன்னைக்கு நான் மாடிக்கு வந்து உன்னை பார்த்து சொல்லிட்டு தான் தூங்கியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்து எனக்கு மனசே சரியில்லை. இன்னைக்கு அப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு. நான் இவ்வளோ நாள் ரெண்டு குடும்பமும் எப்படியாவது சேர்ந்துரும், சேரலனாலும் நம்ம கல்யாணத்தை வச்சு சேர்த்துறணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் மாமாக்கு இன்னும் எங்கள் அம்மா மேலே உள்ள கோவம் துளி கூட குறையலன்னு இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்படி இருக்க சூழ்நிலையில் என் மாமா எப்படி எனக்கு கிடைப்பாருங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. அம்மா மேலேயும் தப்பு இருக்கலாம். ஆனால் இத்தனை வருஷமாக அந்த கோவத்தோடையே இருக்காங்க எங்கள் மாமா. அம்மாவை என்னெல்லாம் சொன்னாங்க, அதுவும் தப்பு தானே? அப்படி ஒரு சூழ்நிலையில் எங்கள் அக்கா, அண்ணா எல்லாரும் மாமாவை திட்டினாங்க. திரும்ப மாறன் மாமாவும் கோவத்தில் திட்டினாரு. குடும்பத்தோட பகை இப்போ இவங்களுக்குள்ளேயுமே பகையாக மாறிடுச்சு. எங்கள் குடும்பத்திலேயே மாறன் மாமா என்கிட்ட மட்டும்தான் பேசுவார். சின்ன வயசுலேருந்து நானும் பார்த்துருக்கேன். குடும்பத்தில் யார்கிட்ட பேசுகிறாரோ இல்லையோ, என்கிட்ட நேரில் பார்த்துட்டா சும்மா ரெண்டு வார்த்தையாவது பேசுவார். அவரும் லவ்வோட தான் பேசுகிறாருன்னு நான் சொல்லலை. அவருக்கு இன்னும் என் மேலே லவ் இருக்காதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் பேசுகிறாரேனாவது சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ அதுவும் இல்லைன்னு ஆக போகுது. இப்படிலாம் நடந்திருக்கு. இனி என்னை நேரில் பார்த்தா கூட அவருக்கு என்கிட்ட பேசணும்னு தோணுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. என்னை பார்க்கும்போது எங்கள் வீட்டில் பேசினது, இன்னைக்கு காலையில் நடந்தது தானே அவருக்கு என்றைக்குமே தோணும். எங்கள் குடும்பத்தில் யாரும் பேசாதப்போ நான் மட்டும் வலிய வலிய பேசுகிறதும் நல்லா இருக்காது. அவர் இதை பெரிய விஷயமா எடுத்துக்காமல் இருந்தால் சரிதான். அவர் இதை ரொம்ப பெருசாக எடுத்துக்கிட்டாருன்னா இனிமேல் அவர்கிட்ட என்னால் பேச முடியாமல் போயிடும். என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. பார்ப்போம். திரும்ப அவரை நேரில் பார்க்க சூழ்நிலை எப்போ அமையுமோ எனக்கு தெரியல. அமையிறப்போ அவர் நார்மலாக பேசல, என்னை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி திரும்ப போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் நானும் பேச ட்ரை பண்ணக்கூடாது, அது தப்பாயிரும். அவராக கோபம் குறைஞ்சு என்கிட்ட பேசினாருன்னா அப்போ தான் பேசணும்.
இன்னைக்கு காலையில் அப்பா அத்தையை அப்படி பேசியிருக்க கூடாது. என்னதான் அவங்க அண்ணன் தங்கச்சியாக இருந்தாலும் அவங்க பிள்ளைங்க முன்னாடி பேசுறது தப்பு தான். இப்போ எனக்கு எங்கள் அப்பாவை ஒன்று சொன்னோன்னே எப்படி கோவம் வருதோ அதே மாதிரி தான் அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கும் கோவம் வரும்.
அவங்க வீட்டிலேயே இலக்கியா மட்டும்தான் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தா. ஆதிராக்கும் எனக்கும் சின்ன வயசுலேருந்து ஆகாது. அவங்க அண்ணன் என் மூஞ்ச கூட பார்க்க மாட்டான். ஆனால் இன்னைக்கு அவன் கூடயும் எனக்கு சண்டை. ஆதிராவும் அப்படி இப்படி பேசினா. இலக்கியா மட்டும்தான் அமைதியாக இருந்தா. அவங்க குடும்பத்திலேயே பேசுகிற ஒரே பொண்ணுன்னா அது அவ தான். இனிமேல் பேசுவாளோ என்னமோ தெரியல. எப்படி பேசுவா? நம்ம அப்பா தான் ரொம்ப அத்தையை ஒரு மாதிரி அசிங்கமாக பேசிட்டாவளே. அந்த கோவம் என் முகத்தை பார்க்கும்போது எப்பயுமே அவளுக்கு தோணதானே செய்யும். சரி, எப்போ அவளை நேரில் பார்க்குற சூழ்நிலை அமைஞ்சாலும் அவகிட்ட மொதல் சாரி சொல்லிடணும் அப்பா சார்பா. நான் சாரி சொன்னதுக்கப்புறம் நடந்தது எதையும் மனசில் வைக்காம என்கிட்ட பேசினான்னா நம்மளும் பேசணும். அப்படி இல்லை பேசலன்னா பேசின ஒருத்தியும் இனிமேல் பேச மாட்டான்னு நினச்சிக்க வேண்டிதான்.
என் ஆசை பொண்டாட்டியே என் தங்கச்சியை போய் ட்ரா பண்ணிட்டு சீக்கிரம் வந்துட்டேன்.
உன்னை யார் வர சொன்னா?
என்னடி பொசுக்குன்னு இப்படி கேட்குற?
வேற எப்படி கேட்கணும் உனக்கு?
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் என்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிற?
ஒன்றும் இல்லை, எனக்கு என்ன பிரச்சனை?
சொன்னாதானமா எனக்கு தெரியும். சொல்லாம நீ மனசுக்குள்ள வச்சுட்டு இருந்தா எனக்கு என்ன தெரியும்?
ஏன் என்ன பண்ணுன்னு உனக்கு தெரியாதா? நான் சொன்னாதான் உனக்கு தெரியுமா?
ப்ளீஸ்மா சொல்லு.
கோவிலில் என்னை பார்த்து நீ என்ன சொன்ன? நீ கத்தி சண்டை போட்டுட்டு இருக்கியே, என்னதான் இருந்தாலும் அது அத்தையோட அண்ணா. நீ இன்னைக்கு வார்த்தை விடுறது நாளைக்கு நம்ம பேசிட்டோன்னா சங்கடமாயிடக்கூடாதுன்னு தானே உன்னை அமைதியாருன்னு சொன்னேன். என்னை பார்த்து வாயை மூடிட்டு எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்கிற?
ஓ, அதுதான் கோவமா? அவர் பேசின பேச்சுக்கு எப்படி அமைதியா இருக்கிறது சொல்லு? அதுக்கு தான் நான் அவரை சத்தம் போட்டேன்.
ஆ, நீ சத்தம் போடு சாமி, நல்லா சண்டை போடு. ஆ, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் நீ சண்டை போடாதுன்னு உன்னை ஒரு அக்கறையில் சொன்னேன் பார்த்தியா, எனக்கு வேணும்.
ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, நான் கோவத்துல பேசிட்டு இருந்தேன்னா டக்குன்னு நீ சொன்னோன்னே அப்படி சொல்லிட்டேன். சாரி.
உன் சாரியெல்லாம் யாருக்கு வேணும்? தூக்கி குப்பையில் போடு. ம்.
அப்போ நீ என்கிட்ட பேச மாட்ட.
ஆமாம், நீ எந்த தப்பு பண்ணாலும் வந்து சாரின்னு சரின்னு பேசுகிறனால தானே உனக்கு இப்படி இலக்காரமாக இருக்குது. பனிஷ்மெண்ட்ஸ்லாம் கொடுத்தாதான் இனி நீ வழிக்கு வருவ.
ஐயடா, அப்படி என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க போறீங்க?
2 நாளுக்கு ஹாலில் போய் தூங்கு.
ஏம்மா ஏன் இவ்வளோ கொடுமையான பனிஷ்மெண்ட்டா?
ஆமாண்டா, வெளியே போடா, எனக்கு தூக்கம் வருது.
புருஷன் ஒரு மரியாதையே இல்லை.
ஹலோ ஹலோ, இப்போ ஒரு 2-3 மாதமாக தான் கல்யாணம் ஆயிருக்கு. இப்போ தான் நீ எனக்கு புருஷன். ஆனால் சின்ன வயசுலேருந்து உனக்கு நான் லவ்வர் தான், ஓகேவா? இத்தனை வருஷம் நான் உன்னை எப்படி கூப்பிட்டனோ அதே மாதிரி தான் இனிமேலும் கூப்பிட முடியும். இந்த வாங்க போங்க என்னங்கன்னெலாம் சொல்ல முடியாது, சரியா?
நீ எப்படி வேணாலும் கூப்பிடு, மாமா கோவமே பட மாட்டேன்.
நீ கோவப்படு படாமல் போ, அது வந்து எனக்கு தேவை கிடையாது. இப்போ நீ வெளியே போ.
சும்மா வெளியே போ வெளியே போன்னு சொல்லாதடி. எங்க போவேன்?
எங்கேயாவது போ, எங்கே வேணா போ. நீ தான் சொல்லுவியே, நம்ம ஆராப்பு டீச்சரை உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு அடிக்கடி என்கிட்ட சொல்லி வெறுப்பேத்துவியே, அவள் வீட்டுக்கு கூட போ.
அடி பாவி, இந்நேரம் அதுக்கு கல்யாணம் ஆகி பெரிய பிள்ளையே இருக்கும்.
ஏன் கல்யாணம் ஆகி சின்ன பிள்ளை இருந்தால் போயிருப்பிய உடனே?
எம்மா தாயே, உன்கிட்ட வாய் கொடுக்க முடியாது. நான் அப்படி சொல்ல வரல. கல்யாணம் ஆகி இந்நேரம் குழந்தையே இருக்கும். நான் இப்ப போய் என்னன்னு தேடி போகன்னு கேட்டேன்.
தாராளமாக போ, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. போய் சின்ன வயசுலேருந்து உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு போய் நின்றுக்கோ.
அவ புருஷன் என்னை வெட்டியே போட்டுருவான்.
அதுவும் பாடு, அவ புருஷன் பாடு, என்ன வேணால் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து நடைய கட்டு.
எனக்கு ஆறாப்பு டீச்சர்லாம் வேண்டாம்.
அப்போது ஏழாப்பு டீச்சர் வேணுமா?
ஐயோ கடவுளே, எனக்கு எந்த டீச்சரும் வேண்டாம், என் பொண்டாட்டி மட்டும் போதும்.
ஆனால் உன் பொண்டாட்டிக்கு நீ வேண்டாம், வெளியே போ.
என்னம்மா இப்படி சொல்ற? என் தங்கம் இல்லை, என் செல்லம் இல்லை, என் புஜ்ஜி இல்லை, என் வயிறம் இல்லை.
இல்லை, அதை காலையில் திட்டும் போதே வச்சுருக்கணும். திட்டினல, கிளம்பு.
என்ன தங்கம், எப்படி பேசினாலும் வேண்டாம் வேண்டாம் வெளியே போங்கிற. நீ ஏன் என்ன வெறுத்துட்டா மாமா எங்க போவேன்?
நான் உன்னை வெறுத்துட்டேன்னு எந்த மடையன் சொன்னான்? தப்பு பண்ணால் தண்டனை கொடுக்கணும்ல, அப்படி கொடுத்தாதானே அடுத்த நேரம் அந்த தப்பு நீ திரும்ப பண்ணாமல் இருப்ப. அதுக்காக தான்.
அதுக்காக நைட்டு வெளியே போய் படுக்க சொல்லி இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்தா இந்த சின்ன குழந்தை எப்படி தாங்குவேன்?
அதெல்லாம் தாங்குவ, மூடிட்டு வெளியே போ. இப்போவே நீ வெளியே போனால் பாய் தலைகாணி போர்வன்னு எல்லாம் தருவேன். இப்படியே பேசிட்டே இருந்தேன்னா அதுவும் தரமாட்டேன், பார்த்துக்கோ.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி. ஐயோ என்னம்மா ஆச்சு? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த, ஏன் முகத்தை இப்படி வச்சிருக்க?
இப்போ என்ன பாட்டு பாடின?
ஊரை
திரும்ப பாடு.
எதுக்கு கேக்குறான்னு வேற தெரியலையே. பாடலைன்னா அதுக்கு வேற ஒரு ஆட்டம் ஆடுவா. பாடிருவோம். ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி.
கண்மணி வேணுமா கண்மணி? இப்போதான் ஆறாப்பு டீச்சர் வேணாம், ஏழாப்பு டீச்சர் வேணாம், என் பொண்டாட்டி போதும்னு வாயை திறந்தாலே உனக்கு அவ நினப்பு தான் இல்லை? கண்மணி ஆம்ல கண்மணி.
ஐயையோ, சத்தியமா அந்த பாட்டுல நம்ம ஆறாப்பு டீச்சர் கண்மணி பேர் வரும்னு தெரியாம பாடிட்டேன்.
நீ தெரிஞ்சுதான் பாடியிருப்ப. உனக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட் தப்பே இல்லை, கரெக்டு. வெளியே போ.
நம்ம வாழ்க்கையில நம்ம வாய் தான் சனி போல. வாயால தான் எல்லாத்துக்கும் மாட்டிக்கிறேன். கொஞ்சம் அதை மூடிட்டு இருக்க மாட்டிக்கிறேன். சரிம்மா, உன் கோவம் குறைஞ்சதுக்கு அப்புறமே நான் உள்ள வந்து படுக்கிறேன். அந்த பாய் தலகாணியை எடுத்து கொடு, நான் கிளம்புறேன்.
ஒரு மண்ணும் கிடையாது உனக்கு.
என்னம்மா, நீ தானே சொன்ன அதெல்லாம் தருவேன்னு.
அதான் இப்போ பாடுனியே கண்மணி கண்மணின்னு, அவட்டையே போய் பாய் தலைகாணி எல்லாம் கேளு. வெளியே போ.
அடங்கொய்யால.